வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நம்ம சேனல் யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்திரியில வரக்கூடிய காய்ப்புழு, கொசு, காயோட கலர், பட்டை கரை, இது எல்லாத்துக்குமே நம்ம ஒரு காம்பினேஷன்ல என்னென்ன மருந்துகள் நம்ம வந்து கத்திரி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்றத ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கத்திரி செடியில பாத்தீங்கன்னா முக்கியமா காய்ப்புழுக்கள் தான் ரொம்ப அதிகமா வரும். அதுக்கு அடுத்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா கொசுக்கள் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா என் தோட்டத்துல வந்து பூவே எடுக்க மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனை வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கெமிக்கலை அளவுக்கு அதிகமான கெமிக்கலை வந்து தோட்டத்துல ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்து பூக்கள் வந்து ஒழுங்கா நிக்காம போயிடும். அது இல்லாம கத்திரி செடியில பூக்களும் எடுக்காம போயிடும். நான் இப்ப சொல்ற காம்பினேஷனை நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதுலயே புழுக்கான மருந்துகளும் சேர்ந்து வந்துடும், கொசுகளுக்கான மருந்துகளும் சேர்ந்து வந்துடும், காயோட கலருக்கான மருந்துகளும் சேர்ந்து வந்துடும், கண்டினியூஸா பூ எடுக்கிறதுக்கான மருந்துகளும் நீங்க சேர்ந்து வந்துடும். இதுல இதை கண்டினியூஸா வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொக்ளைன் JK Godavari agro கெமிக்கல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொக்ளைன், இது வந்து எமாமெக்டின் பென்சோயேட். இது வந்து நீங்க ஒரு லிட்டருக்கு 1.5 கிராம் வரைக்கும் நீங்க ஒரு லிட்டருக்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா புழுக்கள், வண்டுக்கள் இந்த பிரச்சனைக்கு வந்து கேட்கும். அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து ஜானுஃபிளை. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கொசுகளுக்கான மருந்து. ஏன்னா கத்திரி தோட்டத்துல, பருத்தியில இந்த மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா கொசுக்கள் வந்து ரொம்ப அதிகமா வரும்ன்ற பட்சத்துல நீங்க கொசுக்கள் இருக்கக்கூடிய காய்கறி பயிர்களுக்கு நீங்க தாராளமா வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி கத்திரியில நீங்க ஒரு லிட்டருக்கு 1 மில்லி மட்டும் போட்டா போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும் ஜானுஃபிளை. இதை நீங்க கொசுகளுக்கு வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஜெட் பிளஸ். இதுதான் வந்து புழுகளுக்கான ரொம்ப பவர் உள்ள மருந்து. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு லிட்டருக்கு 1 மில்லி மட்டும் யூஸ் பண்ணா போதும். இதுலயே புழுக்களுக்கான மருந்து மட்டும்தான் வரும். இதை நீங்க கண்டினியூஸா கத்திரி தோட்டத்துல நீங்க ஸ்ப்ரே பண்ணும்போது புழுக்கள் உங்களுக்கு ரொம்ப கம்மியா கிடைக்கும். புழுக்கள் மட்டும்தான் இதுல கேட்கும், வேற எந்த பிரச்சனையும் கேட்காது. நீங்க இதை கண்டினியூஸா வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு லிட்டருக்கு 1 மில்லி யூஸ் பண்ணா போதும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விக்டர். இது வந்து பாத்தீங்கன்னா புழுக்களும் கேட்கும். இதுல வந்து உங்களுக்கு கண்டினியூஸா பூக்கள் எடுக்கக்கூடிய தன்மை இந்த மருந்துல இருக்கு. நீங்க இதையும் கண்டினியூஸா கத்திரி செடிக்கு வந்து நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். முக்கியமா இந்த 4 மருந்து தான். இதுல பாத்தீங்கன்னா கொசுகளுக்கானது வந்துருச்சு, பூ நிக்கிறது, பூ எடுக்கிறதுக்கான மருந்துகள் வந்துருச்சு, புழுக்களுக்கு 2 மருந்து சேர்ந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் காயோட கலர், காயோட ஷைனிங் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சல்காப்பர் எம்என் ஃபெர்டிலைசர். இதுல பாத்தீங்கன்னா ஜிங்க், கால்சியம், மெக்னீசியம், போரானு இதெல்லாம் வந்து இந்த சல்காப்பர்ல இருக்கு. இதை நீங்க கண்டினியூஸா வந்து செடிக்கு இந்த மருந்து கூட மிக்ஸ் பண்ணி அடிப்போது செடி வந்து மரத்து போகாம இருக்கும். அது இல்லாம பூக்கள் கொட்டாம இருக்கும். ஏன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ட்ரென்த்து தான் இது. நீங்க கண்டினியூஸா வந்து யூஸ் பண்ணலாம். அது இல்லாம காய் பெருக்கத்துக்கும் கூட இந்த சல்காப்பர் வந்து யூஸ் ஆகுது. நீங்க இந்த 5 மருந்து மட்டுமே யூஸ் பண்ணா நல்ல காம்பினேஷன் இருக்கும். இல்ல எனக்கு காயில வந்து கலர்கள் ரொம்ப காய் கலரே வரமாட்டேங்குது, காய் அழுகல் இருக்கு, சுத்தமா கலரே இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்வால் கம்பெனில வரக்கூடிய டெவோனாவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டெவோனா பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நோய் மருந்து. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயோட அழுகலுக்கு கேட்கும். அது இல்லாம காயோட கலர்களுக்கு கேட்கும். நீங்க இது கூடவே நீங்க இல்ல இது எனக்கு இந்த ரெண்டு பவுடரும் வேணா வேற பவுடர் ஏதாச்சும்னா கூட நீங்க காப்பர் ஆக்சி குளோரைடு சிஓசின்னு சொல்லுவாங்க, அந்த பவுடர் கூட நீங்க இதை சேர்த்து கூட நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும் கத்திரியில. இதை நீங்க கண்டினியூஸா அடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டன்ற பிரச்சனையே உங்களுக்கு வராது. அது இல்லாம பூ அப்படியே எடுக்காம நிக்குது அப்படின்ற பிரச்சனையும் உங்களுக்கு இதுல வராது. நீங்க கண்டினியூஸா இந்த காம்பினேஷன்ஸை யூஸ் பண்ணலாம். நாளைக்கு கத்திரிக்கு இன்னொரு காம்பினேஷன்ஸ், நல்ல பட்ஜெட் இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் நாளைக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு போடுறேன். நீங்க அந்த காம்பினேஷன்ஸையும் ட்ரை பண்ணலாம், இல்ல இந்த காம்பினேஷன்ஸையும் ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே கத்திரி செடிக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்க இதை யூஸ் பண்ணி பாருங்க. இதை யூஸ் பண்ணி இருந்தீங்கன்னா இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இனிமே தான் யூஸ் பண்ண போறீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு.